ஜெய் பராசக்தி மகாமாய் கி
ஜெய்.
அன்னை அருளாலே இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதையினுடைய பாராயணம் கற்றுக்கொள்வதற்கு, அதாவது பகவத்கீதையை வாய்விட்டு படிப்பதற்கு நீங்கள் விரும்பி கேட்டீர்கள். கல்லூரியில் பயிலும்போது உங்களுக்கு ஓரளவு ஒரு சில அத்தியாயங்கள், அதாவது 12வது அத்தியாயம், 15வது அத்தியாயம், 2வது அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதி, இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. இப்பொழுதும் அதை தொடர்ந்து படிக்கணும் என்று நீங்கள் கேட்டது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பகவத்கீதை பாரத கலாச்சாரத்தின் சனாதன தர்மத்தின் சாரம் முழுவதையும் தரக்கூடிய சிறந்த தத்துவ நூல். அதை கற்றுக்கொண்டால் நாம் வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கு கற்றுக்கொண்டு விடுவோம். அத்தகைய சிறப்பு உடையது பகவத்கீதை. அதனுடைய துவக்கம் அந்த வார்த்தைகளை படிக்க கற்றுக்கொள்வது, அதுதான் பாராயணம் பாராயணம் சொல்றோம், இந்த ஓதுவது. அப்புறம் அதோட அர்த்தத்தையும் பார்க்கணும். 700 ஸ்லோகங்கள் இருக்கு, அத்தனைக்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் விளக்கம் சொல்ல முடியாது. அதனால ஒரு அத்தியாயம் பாராயணம் பண்ண துவங்கும் பொழுது அதனுடைய முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் சொல்றேன். அப்புறம் தேவைப்பட்ட நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் சொல்றேன். முழு விளக்கமா இல்லாட்டாலும் நீங்க டேக் அவே அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்தை எடுத்துக்கொண்டு போனா எனக்கு வாழ்க்கையில் இது பயன்படும் என்று இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்து அப்பப்போ அந்தந்த இடத்துல எடுத்து சொல்றேன். முதல்ல நான் தியான ஸ்லோகங்கள்ல இருந்து படிக்க ஆரம்பிப்போம். இந்த முதல் 4 ஸ்லோகங்களை அனுப்ப சொன்னேன், எல்லாருக்கும் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய சரிம்மா, கைபேசியில பார்த்துக்கோங்க. புஸ்தகம் இருக்கிறவங்க புஸ்தகத்தை பார்த்துக்கோங்க. தியான ஸ்லோகங்கள். இப்போ நான் சொல்லி நீங்க திருப்பி சொல்லணும். எல்லாரும் சொன்ன ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நேரம் சொல்ற மாதிரி இருக்கு. எனக்கு இது வேற எது எப்படி ஒழுங்குபடுத்திக் கொள்ளலாம்? நான் சொல்றேன், நீங்க திருப்பி சொல்றீங்க, அது எனக்கு கேட்கணும். நான் என்ன நினைக்கிறேன், எல்லாருமே சொல்லணும். ஆனா எல்லாரும் மியூட்ல வச்சுக்கோங்க. இன்னி ஒரு உங்களுக்குள்ள பேசிக்கொண்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தர் அப்படின்னு வச்சுப்போம், ஒவ்வொரு வாரமும். இன்னைக்கு முத்துஞானம் அப்படி வச்சுக்கலாமா? இன்னைக்கு முத்துஞானம் சொல்லுங்க, அடுத்த வாரம் கோமதி சொல்லுங்க, அதுக்கு அடுத்த வாரம் முத்து மாரீஸ்வரி சொல்லுங்க, அப்புறம் ஜெயசுந்தரி, அப்படி ஒருத்தரா வச்சுப்போம். ஆனா நீங்க எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்கணும். நான் அவங்களோட திருத்தும் பொழுது நீங்க சரியா உங்களோட அந்த தவறு இல்லாம இருக்காங்கிறத பாத்துக்கணும். எல்லாரும் சொல்லும்போது இப்ப இந்த பாடல் சொல்லும் பொழுது எனக்கு தோணுச்சு. அதனால இப்ப நான் நினைக்கிறேன், பாட்டுல கூட ஆளுக்கு ஒரு பத்தியை படிக்க சொல்லிடலாம்.
எனக்கு என்னன்னா கொஞ்சம் அதை பிரிக்கிறது, அர்த்தத்தை கேட்டபடி பிரிச்சு சொல்றதெல்லாம் உங்களுக்கு படிக்கும்பொழுது, முதல்ல படிக்கும்பொழுதே அதை சேர்த்து சொல்லிடலாமேன்னு நான் பார்க்கறேன். ஆனா எல்லாரையும் சொல்ல விடும்போது அது ஒரு தெளிவு குறையுதுன்னு தோணுச்சு, அதனால பார்த்தேன். சரி, இப்போ இன்னைக்கு யாரு, நான் ஜஸ்ட் வாழ்க்கை வந்தபடி முத்துஞானம்னு சொன்னேன். முத்துஞானம் திருப்பி சொல்றீங்களா? காணும்.
அம்பா நமஸ்காரம் அம்பா.
எங்க இருக்கீங்கம்மா? எனக்கு தெரியலையே.
இருக்கிறாங்கம்பா, இருக்கிறாங்கம்பா.
ஆ சரி, ஆ சரி. இப்போ நான் சொல்றேன்னா எல்லாரும் புஸ்தகமோ இதை வைத்துக்கொண்டு சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்கள். அன்னையின் அருளாலே யோகேஸ்வரனாகிய ஸ்ரீ கிருஷ்ணன் உலக நலனுக்காக புகட்டிய இந்த ஞான அமிர்தத்தை நாம் எல்லோரும் பருகுவோம். அதற்கு அன்னை பராசக்தி நமக்கு அருள் புரிவாளாக. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம்.
ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம்.
பகவதா
பகவதா பகவதா
நாராயணேன ஸ்வயம்.
நாராயணேன ஸ்வயம். நாராயணேன ஸ்வயம்.
வியாசேன கிரதிதாம்.
வியாசேன கிரதிதாம். வியாசேன கிரதிதாம்.
புராணமுனினா.
புராணமுனினா. புராணமுனினா.
मध्ये மகாபாரதம்.
मध्ये மகாபாரதம். मध्ये மகாபாரதம்.
அத்வைதாமிருதவர்ஷிணீம்.
அத்வைதாமிருதவர்ஷிணீம். அத்வைதாமிருதவர்ஷிணீம்.
பகவதீம்.
பகவதீம். பகவதீம்.
அஷ்டாதசாத்யாயினீம்.
அஷ்டாதசாத்யாயினீம். அஷ்டாதசாத்யாயினீம்.
அம்ப த்வாம் அனுசந்ததாமி.
அம்ப த்வாம் அனுசந்ததாமி.
அம்ப த்வாம், த்வாம் முதல் இதுதான். அம்ப த்வாம் அனுசந்ததாமி.
அம்ப த்வாம் அனுசந்ததாமி. அம்ப த்வாம் அனுசந்ததாமி.
பகவத்கீதே பவத்வேஷிணீம்.
பகவத்கீதே பவத்வேஷிணீம். பகவத்கீதே பவத்வேஷிணீம்.
இப்போ நான் வந்து ஒரு கூட ரெண்டு வார்த்தைகள் சேர்த்து இப்போ சொல்றேன், அப்புறம் திருப்பி சொல்லுங்க. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம்.
ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம்.
வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம்.
வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம்.
அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம்.
அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம்.
அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம்.
அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம்.
இப்போ நீங்க எல்லாருமே இந்த முழு ஸ்லோகத்தையும் சொல்லுங்க. ஆஸ் யூஷுவல் முத்துஞானோட மைக்கு மட்டும் ஆன்ல இருக்கட்டும், மற்றவங்க ஆஃப் பண்ணிட்டு எல்லாருமே முழு ஸ்லோகத்தையும் படிங்க. நான் ஆரம்பிச்சு மட்டும் விடுறேன். ஓம் பார்த்தாய.
ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம். அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம். அம்ப த்வாம் அனுசந்ததாமி भगवद्गीते भवद्वेषिणी।
இந்த ஸ்லோகத்துல பகவத்கீதை ஒரு அம்பாளா உருவகிச்சு சொல்லியிருக்கு. அந்த பகவத்கீதையாகிய தாயே உன்னை வணங்குகிறேன் என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. அடுத்த ஸ்லோகம் இந்த பகவத்கீதையை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்தாலும் கூட அதை நம்மளுக்கு எழுதி கொடுத்தது ஸ்கிரைப். என்ன அந்த எழுதுற வேலையை செஞ்சவர் யாரு அப்படின்னா வியாச மகரிஷி. அதனால அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ற மாதிரி ஒரு ஸ்லோகம். நமோஸ்து தே வியாச விஷால புத்தே.
நமோஸ்து தே வியாச விஷால புத்தே. நமோஸ்து தே வியாச விஷால புத்தே.
புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர.
புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர. புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர.
येन त्वया भारत तैलपूर्णः.
येन त्वया भारत तैलपूर्णः. येन त्वया भारत तैलपूर्णः.
प्रज्वालितो ज्ञानमय प्रदीपः.
प्रज्वालितो ज्ञानमयः प्रदीपः. प्रज्वालितो ज्ञानमयः प्रदीपः.
नमोऽस्तु ते व्यास विशाल बुद्धे पुल्लारविन्दायत पत्रनेत्र.
नमोऽस्तु ते व्यास विशाल बुद्धे पुल्लारविन्दायत पत्रनेत्र.
येन त्वया भारत तैलपूर्णः प्रज्वालितो ज्ञानमय प्रदीपः.
येन त्वया भारत तैलपूर्णः प्रज्वालितो ज्ञानमयः प्रदीपः.
நல்லது, முழு ஸ்லோகம் சொல்லுங்க.
நமோஸ்து தே வியாச விஷால புத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர. येन त्वया भारत तैलपूर्णः प्रज्वालितो ज्ञानमयः प्रदीपः.
விஷால புத்தி உடையவர், அவருடைய அறிவு விசாலமானதான். நன்கு மலர்ந்த தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவராம். மகாபாரதம் என்ற எண்ணெய் நிரம்பிய தீபத்தை நமக்காக ஏற்றி கொடுத்தவர், இந்த கீதையும் தந்தார், அவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஸ்லோகம். இப்போ ஸ்லோகத்தினுடைய வார்த்தைகளின் எண்ணிக்கை மாறுபடுறதுனால ராகமும் மாறும். பிரபன்ன பாரிஜாத்தாய
பிரபன்ன பாரிஜாத்தாய பிரபன்ன பாரிஜாத்தாய
ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே
स्तोत्रवेत्रैकपाणये स्तोत्रवेत्रैकपाणये
ஞானமுத்ராய கிருஷ்ணாய
ज्ञानमुद्राय कृष्णाय ज्ञानमुद्राय कृष्णाय
கீதாமிருததுஹே நமஹ.
गीतामृतदुहे नमः। गीतामृतदुहे नमः।
பிரபன்ன பாரிஜாத்தாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே.
प्रपन्न पारिजाताय स्तोत्रवेत्रैकपाणये।
ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ.
ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे नमः।
முழு ஸ்லோகமும்.
प्रपन्न पारिजाताय स्तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे नमः।
இப்போ இந்த உபதேசத்தை செய்த ஜெகத்குருவாகிய ஸ்ரீகிருஷ்ணரை இந்த பாடலிலே இன்னும் வரக்கூடிய சில பாடலையும் துதிக்கிறார். சரண் அடைந்தவர்களுக்கு கற்பவிருட்சம் போன்றவன், கேட்டதையெல்லாம் கொடுப்பவன், கையில் பிரம்பை பிடித்திருப்பவன். ஏன்னா தேரோட்டியா இருந்து கொண்டுதான் இந்த கீதோபதேசம் பண்ணினான், அதனால கையில் பிரம்பை பிடித்திருப்பவன். அப்புறம் கீதை என்னும் அமிர்தத்தை கறந்தவன், பால் கறக்கிற மாதிரி கீதைங்கிறத அமிர்தத்தை கறந்தாராம். சின்முத்திரை தாங்கி இருப்பவர். குருவுடைய அடையாளம் என்ன? ஞானத்தை போதிக்க கூடிய குருவின் அடையாளம் சின்முத்திரை, கையில காட்டக்கூடிய அந்த சைகை. அந்த சின்முத்திரை தாங்கி இருக்கிறாராம். ஒரு கையால் இப்படி இடது கையால அந்த லகான், 4 குதிரைகளுடைய லகானை கெட்டியா பிடித்து கொண்டு வலது கையால் சின்முத்திரை காட்டியவாறு ஸ்ரீகிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணினார். அந்த திருவுருவை சிந்தித்தவாறு இந்த பாடல் செல்கிறது. அடுத்த ஸ்லோகம். சர்வோபனிஷதோ காவோ.
சர்வோபனிஷதோ காவோ. சர்வோபனிஷதோ காவோ.
தோக்தா கோபாலநந்தனஹ.
दोग्धा गोपालनन्दनः. दोग्धा गोपालनन्दनः.
பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா.
पार्थो वत्सः सुधीर् भोक्ता. पार्थो वत्सः सुधीर् भोक्ता.
போக்தா.
भोक्ता.
போ நாலாவது ப இக்கு த போக்தா.
भोक्ता.
நீங்க இக்குல வந்து கொஞ்சம் இக்குன்னு சொல்லிடுற மாதிரி இருக்குது, அது மற்றபடி சரி இருக்கு. போக் சுதீர் போக்தா.
सुधीर् सुधीर् भोक्ता.
ரைட். துக்தம் கீதாமிருதம் மஹத்.
दुग्धं गीतामृतं महत्. दुग्धं गीतामृतं महत्.
சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனஹ. இங்க வந்து தோக்தான இக்கு வந்து மூணாவது கா மாதிரி சொல்லணும், போக்தான இக்கு முதல் கா மாதிரி சொல்லணும். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனஹ பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹத்.
सर्वोपनिषदो गावो दोग्धा गोपालनन्दनः. पार्थो वत्सः सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत्. सर्वोपनिषदो गावो दोग्धा गोपालनन्दनः.
पार्थो वत्सः सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत्।
தோக்தா துக்தம் ரெண்டும் சம்பந்தப்பட்டிருக்கு, ஒரே வார்த்தை, ஒரே அடிச்சொல்லேருந்து பிறந்தது. தோக்தா பால் கறப்பவன், துக்தம் குடிக்கப்படுகிற பால். அப்படி இப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, முந்தின ஸ்லோகத்துல கீதை என்னும் அமிர்தத்தை கறந்தவன் அப்படின்னு சொன்னோம். கறக்கிறதுனால பால் கறக்கிறோம் மாட்டிலிருந்து. அப்ப அவர் என்ன மாட்டுலேருந்து பாலை கறந்தாரு? அப்ப அவர் என்னமோ மாடு மேய்ச்ச இடையர் குலத்துல வாழ்ந்ததுனால அப்படியா? ஆனா அப்படி இல்லை. என்ன அந்த விவரத்தை தான் இந்த பாடல்ல இந்த ஸ்லோகத்துல ஒரு உருவகமா சொல்றார். உபனிஷதங்கள் யாவும் பசுக்கள், ஸ்ரீகிருஷ்ணன் தான் பால் கறப்பவன். பார்த்து இப்போ பசுட்ட பால் கறக்கணும்னா கண்ணுக்குட்டியை பார்த்தாதான் அது பாலை சுரக்கும், இல்லாட்டா இழுத்து வச்சுக்கும். அப்போ இந்த உபனிஷதங்கள்லேருந்து இருக்கக்கூடிய இந்த ஞானம்ங்கிற அமிர்தத்தை, ஞான பாலை நமக்கு கொடுப்பதற்கு கிருஷ்ணருக்கு அங்கே யார் இருந்தாதான் அந்த சுரக்குமா அந்த உபனிஷதங்கள்? பார்த்தன் என்கின்ற கன்றுக்குட்டியை முன்னிட்டு அது பால் சுரக்கிறதான். பார்த்தன் கன்று. யார் இந்த பாலை அருந்துகிறார்? பேரறிஞர். சுதீஹி நல்லறிவாளர்கள், பேரறிஞர்கள். அப்படிப்பட்ட இந்த கீதை என்னும் அமிர்தம் ஒப்பற்ற பால். கீத அமிர்தம் மகத்து, பெரிய ஞான அமிர்தம் ஆகின்றது அப்படின்னு இந்த 4 ஸ்லோகங்களை பார்த்துருக்கிறோம். ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு முயற்சி. இதுக்கு விளக்கங்கள் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக போயிட்டா நமக்கு நேரம் பத்தாதுங்கிறதுனால சுருக்கமாகவே அப்பப்போ சொல்கிறேன். இப்போ இந்த 4 ஸ்லோகங்களை நீங்கள் வந்து பயிற்சி பண்ணி பார்க்கணும். இப்போ சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் என்ன அப்படின்னா, ஒரு போட்டி நடத்துகிறாங்க ஸ்கூலில், காலேஜில். அந்த போட்டியில் நம்ம இதை சொல்லி ஒரு பரிசு வாங்கிக்கிறோம். இப்போ நமக்கு என்ன மோட்டிவேஷன்? நாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம மனசில் அது பதியணும், அதுதான் மோட்டிவேஷன். அந்த மோட்டிவேஷனோடு நீங்கள் தினமும் இதை நல்லா படிச்சுட்டே வரணும். நீங்கள் அடுத்த இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் அதை மாதிரி கூட நீங்கள் பார்த்து வச்சுட்டு வரலாம். அப்படி வந்தோம்னு சொன்னால் நமக்கு வந்து இப்போ ஒரு தரம் தான் நம்ம சொல்லித்தரோம். அது நீங்கள் முதல்ல கொஞ்சம் எழுத்துக்களை பரிச்சயம் பண்ணி கொண்டு விட்டால் புது அத்தியாயங்கள் வரும்போது ஈஸியாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் வந்து தொடர்ந்து படிக்கணும். நிச்சயமாக உங்களுக்கு பல கடமைகள் இருக்கும், வீட்டு கடமைகள், சில பேர் பல பேர் வேலைக்கு வேறு போவீங்க. அதுக்கு நடுவில் இதுக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி படித்து விடுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.